வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் 21/10/2025 இரவு 10:48 வரைக்கும் துவிதை திதியும் அதற்கு பிறகு திருதிய திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் விசாக நட்சத்திரமும் நாள் முழுவதும் ஆயுஷ்மான் நாமயோகமும் காணப்படுது. காலையில் 9:32 வரைக்கும் பாலவக்கரணமும் இரவு 10:48 வரைக்கும் கவலவக்கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் காணப்படுது. இன்றைய நாள் முழுவதும் சித்த நாமயோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னு சொன்னால் தெற்கு திசையில் இருக்க அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் அந்த பக்கம் போகிறதாக இருந்தால் நீங்கள் தைலம், அதாவது வலி நிவாரணி, ஏதோ ஒரு உடல் வலிக்கு நம்ம பூசுகிற ஒரு நிவாரணியை தானமாக கொடுத்துட்டு போகிற நேரம் நீங்கள் போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கு அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 10:45 முதல் 11:45 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 1:24 முதல் 2:54 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 5:57 முதல் 7:26 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 8:56 முதல் 10:26 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துய திதியும் திருதிய திதியும் இருக்குது. துதிய திதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சொத்து சம்பந்தப்பட்ட பாவ பிரிவினைகளை பற்றியும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இன்றைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி திருதிய திதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் கொடுக்கல் வாங்கல் கூடாது. 3 தலைமுறைக்கு நீங்கள் கொடுத்தும் தீர்க்க இயலாது, வாங்கியும் தீர்க்க இயலாது. அப்போ இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒதுக்கி வைப்போம். அடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி ஆயுஷ்மான் நாமயோகம் சிறப்பான ஒரு நாமயோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம் எல்லாம் சிறப்பு நாமயோகம்னு சொல்லப்படுது, முதன்மையான நாம. இப்போ இன்றைக்கி பாலவ கர்ணம் இருக்குது. அப்போ பாலவ கர்ணத்தில் என்ன செய்யலாம்னா இந்த சண்டை சச்சரவுகளை பேசலான்னு சொல்லியிருக்கு. ஆனால் திரியோதசில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கடன் கொடுக்க வேணும் தான் வேணான்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அப்போ சண்டை சச்சரவுகளை பேசுகிறதெல்லாம் நன்மை தரும். அடுத்து கௌளவ கர்ணம். கௌளவ கர்ணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து நிலத்தோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அத்திவாரம் தொடுறது, கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, அதே மாதிரி நிலக்கீழ் பயிர்கள் இடுறது. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஆராய்ச்சிகள் செய்கிறது, புவியியல் ஆராய்ச்சி, அந்த மாதிரி ஆராய்ச்சிகளை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது சிறப்பை தரும். வேறு எதுவும் செய்யக்கூடாதுன்னா அப்படி இல்லை, இது சிறப்பாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பவுமே சொல்கிறது தான், நான் சொல்கிறது பொது பலனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையோட தொடர்புபடுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட ஜனன ஜாதகத்தை எடுக்கணும். அந்த ஜனன ஜாதகத்தில் ராசியினுடைய பலனையும் கேளுங்க, லக்ன பலனையும் கேளுங்க. அப்போ ராசி லக்னம் ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. லக்னம் தான் உயிர், லக்ன பலன் வச்சு தான் எல்லாமே சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்னம், அடுத்த பிறகு லக்னம் ராசியை தெரிஞ்சுக்கிட்டீங்க, மகாதிசை புத்தி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த மகாதிசையும் புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. புத்தி கர்ம புத்தியா, அதாவது ஊழ்வினை புத்தியான்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இவ்வளோத்தையும் தெரிஞ்ச பிறகு ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவான சரியான ஒரு முடிவு கிடைக்கும். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். சொத்து சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, முக்கியமாக அதுக்குரிய பாகவ பிரிவினைகள், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அதில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. காதல், திருமணம், இந்த ரெண்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நன்மைகள் நடக்கும். வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள், இதில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு விலகக்கூடிய வாய்ப்பு, அல்லது புதியதாக வாங்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது ஒரு எங்கே அடகு வைத்திருந்தால் கூட அதை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கையில் இருக்க சேமிப்பு பெறுகிறது, இந்த நகைகள் அடகு வச்சிருந்தால் திருப்புறது, கணவன் மனைவி இடையிலே அந்யோன்யங்கள் பெறுகிறது, கல்வியில் சில முன்னேற்றங்கள் இன்றைய நாளில் காணப்படும். நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சி மிதுன ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைய நாளில் அந்த முயற்சியில் சில தடைகளும் தாமதமாக காட்டலாம். ஆனால் உங்களுக்கான வெற்றி கூடிய சீக்கிரம் கையில் கிடைக்கும்.
அதே நேரத்தில் குழந்தைக்காக வேண்டி ஏதாவது ஒரு முயற்சி, சிகிச்சைக்கு போகிறேன், ஏதோ செய்ய போகிறீங்கன்னா அது இன்றைக்கு உகந்த நாள் இல்லை. பயணங்கள் போகிறதாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக போகிற காரியங்கள் அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். போகிற இடத்துல இப்போ யாரை சந்திக்க போகிறீங்கன்னா அந்த நபருக்கு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி நான் வந்தால் சந்திக்கலாமா, இந்த காரியம் நடக்குமாங்கிறத உறுதி செய்துட்டு போங்க. இல்லைன்னா வீண் அலைச்சல்கள் மிஞ்சும். அதே நேரத்தில் தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு குடும்ப அங்கத்தவர்களுக்கிடையில் எந்த ஒரு வாக்குவாதமும் அல்லது தேவையற்ற பேச்சுகளும் தேவையில்லை. ஒரு வாக்குவாதம் மனக்குழப்பம் வந்துச்சுன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தையை போட்டுறாதீங்க. முக்கியமாக தாயிடமும் தாரம் இடமும், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்ககிட்ட போய் அழுத்தங்களை செலவழிக்காதீங்க. தேவையில்லாத பணத்தை கையில் இருக்க சேமிப்பை நான் அதை வாங்க போகிறேன், இதை வந்து பழுது பார்க்க போகிறேன், இல்லைன்னா இதை செய்ய போகிறேன், வாகனம் ஒன்று வாங்க போகிறேன், ஒன்று வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் இருந்துட்டால், வாய் கட்டுப்பாடும் இருந்துட்டால் நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக இருந்துட்டாலே போதும். ஏன்னா நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பி உங்கள் செய்கிற காரியங்களை தடையை உருவாக்கிக்கிட்டு இப்படி குழப்பங்களை அதிகமாக உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கனால அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி கடைபிடிச்சாலே உங்களுக்கு நன்மையை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தேவையற்ற செலவுகள், இந்த செலவுகள் செய்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த செலவு அவசியமா அவசியம் இல்லையா, இதை செய்தால் நன்மை உண்டாகுமா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யலைன்னு சொன்னால் அது நஷ்டமாகவோ அல்லது விரயமாகவோ போயிடும். அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அது தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஆசைகள் இருக்கும். ஆள் மனசில் நிறைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கும். இன்றைக்கு அந்த ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் குறைச்சிக்கொள்ளலைன்னா நீங்கள் உங்களை குழப்பி மற்றவங்களையும் குழப்பி சில சிக்கல்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக இருந்துட்டு போங்க. இரண்டாவது திருமணத்தையும் பற்றி ஏதாவது ஒரு முடிவு செய்யறதா இருந்தால் இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க, அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையட்டும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. நான் இதை மாற்றணும், அதை மாற்றணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு. அந்த மாற்றங்களை இன்றைக்கு அதுக்கான நாளாக இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுக்கான ஒரு நாள் உங்களுக்கு சரியாக வரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணனான் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்க்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குழந்தைகள், முக்கியமாக ஆண் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழிலில் சில நஷ்டங்களையோ அல்லது எதிர்பார்த்த லாபத்தையோ அடைய முடியாமல் இருக்கலாம். நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கே போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்ன தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலும் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த இன்சூரன்ஸ் சொத்தோ தந்தை வழி சொத்தோ கொஞ்சம் தாமதமாகலாம். இப்போ இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமும் அமைதியாகவும் இருக்கிறது நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கல்யாணத்துக்கு வரன் தேடுபவர்கள், கல்யாணத்தின் பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள், இந்த விஷயங்களை எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கல்யாண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு சஞ்சரவோ ஒரு சச்சரவோ இருக்கும்போது அல்லது அடுத்த நிலைக்கை பற்றி நீங்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசும்போது குடும்ப ரீதியாக இன்றைக்கி அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கருத்து வேறுபாடுகள் வந்தால் கடந்து போங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான், அதனால் கடந்து போங்க. குழந்தைகள் விஷயங்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவங்களெல்லாம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கோ எதுக்கோ தலையிடுறதுக்கு விடாதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயங்கள் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க.
இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் மனிதர்களும் பிறவிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய சனாதன தர்மம் அதனுடைய ஒரு பேராக சூட்டப்பட்ட இந்து தர்மத்தின்படி நம்ம பிறவிகளை பற்றி பேசிக்கிறோம். எத்தனை பிறவிகள் எடுக்கின்றோமோ அத்தனை பிறவிகள் எடுக்க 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 நம்மளை விட்டு நம்ம தூரம் சென்று கொண்டு இருக்கிறோம். அது என்ன தூரம் சென்றுக்கிறோம், நம்மளை விட்டு நம்ம என்ன தூரம் போகணும்னு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு சொல்லே கடசக உள் அப்படிங்கிற வினைச்சொல்லாக மாறுகிறது. அப்போ உன்னை கடந்து செல், எதுலேருந்து கடந்து செல்னா பஞ்ச புலன்கள், பஞ்ச பேய்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க ஆன்மீகத்தில். அந்த இதுகளை நீங்கள் கடந்து செல்கிற நேரத்தில் தான் இந்த உண்மையான இறை சக்தி மூலத்தை அறிந்து கொள்ள முடியும். ஏன் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய முதல்ல பிறவியை இல்லாமாக்கணும், கர்மாக்களை குறைக்கணும், இறைநிலையை அடையணும், முக்தி அடையணும். அப்போ இதுக்கான ஒரே வழி ஆன்மீக பாதை. ஆன்மீக பாதைனா டெய்லி போயிட்டு கோயிலில் காலிலேருந்து 5 வரைக்கும் பஜனை பண்ணணும், பூஜை பண்ணணும், பக்தி செய்யணும். இல்லை வீட்டில் உட்காந்து 3 ஹவர் 4 ஹவருக்கு பக்தி செய்யணும், விரதம் பிடிக்கணும்லாம் நான் சொல்ல வரல. அற வழியில் நடப்பது, சாதாரணமாக ஒரு தியானம் பண்ணுறது, அமைதியாக இருக்கிறது, மற்ற உயிரினத்தில் அன்பு செலுத்துறது, நன்மைகள் செய்கிறது, யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருக்கிறது, தன்னுடைய உடலை தான் பாதுகாத்து கொள்வது. இந்த உடலை என்ன பண்ணிடுறாங்க, இந்த அதிகமாக மது குடிக்கிறது, புகைப்பழக்க வழக்கங்கள், இப்படி தேவையற்ற போதை வஸ்துக்கள் மூலமாக இந்த உடலை கெடுத்து கொள்கிறாங்க. மற்ற உணவில் சில கட்டுப்பாடுகள் இல்லை. சரி, உணவில் கட்டுப்பாடு இல்லை, பரவாயில்ல, உடலுக்கு தேவையான ஒரு உடல் பயிற்சியை கொடுக்குறோமா, அதுவும் இல்லை. இப்படி எல்லா விதத்தையும் சமப்படுத்தணும். உடலையும் நலமாக பேணணும், எங்களுடைய மனதையும் நலமாக பெற்றணும், மற்றவங்களுக்கும் அன்பு செலுத்தணும். தெய்வீக பழியில் போகிறது தான் ஆன்மீக பாதை. அப்படி ஒரு பாதையில் போங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க, பிறவி நோக்கத்தை அடைங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.